Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணமான நடிகருடன் கேரவனில் தங்கி இருக்கக்கூடிய தங்க நடிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடக்கொடுமை அப்படின்னு சொல்லி அந்த ஷூட்டிங்கில் இருக்கக்கூடிய நபர்களே வந்து இவனுக்கு வந்த வாழ்வை பாரியா, அந்த நடிகை வந்து வச்சு செய்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. ஸோ யார் இந்த நடிகை, யார் இந்த நடிகர் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோ கிளப்பி பார்க்கலாம். ஸோ சினிமாவில் கொஞ்சம் வளர்ந்துட்டாலே நடிகைகளுடைய சவகாசம் சில நடிகர்களுக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஸோ அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படின்னு சொல்லி வீட்டில் ஒரு பொண்டாட்டி இருந்தாலுமே வெளியே வந்து இளப்பாடுறதுக்கு ஒரு நடிகை வேணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வளர்ந்துட்டாலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்து பார்த்து வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ மார்க் ஆண்டனி படத்தில் வந்து சொல்கிற மாதிரி தான் வந்து அவங்கள பார்த்தா சொல்ல தோணுது, பொம்பளை சோக்கு கேட்குதா உனக்கு கொஞ்சம் வளர்ந்தாலே அப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஸோ ஆரம்ப காலத்தில் வந்து டிவி சீரியல்கள் கொஞ்சத்தில் நடிச்சிட்டு வந்த இவர் அதுக்கப்புறம் ரியாலிட்டி ஷோல மூலமாக வந்து மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமான ஒரு நபர். அதன் கிடைச்ச வெளிச்சத்தின் மூலமாக சினிமாக்குள்ளேயும் வந்து நுழைஞ்சிட்டாரு. ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு படங்கள் நடிச்சிருந்தாலும் எல்லாமே வந்து அட்டர் ஃபிளாப் ஆச்சு. ஸோ ரியாலிட்டி ஷோக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நடித்த ரெண்டு படங்களும் வந்து ரொம்ப பெரிய வரவேற்பு வந்து அவருக்கு கிடைச்சது. ஸோ அந்த இளம் நடிகருக்கு நல்ல அறிமுகத்தையும் வந்து அந்த படங்கள் எல்லாமே கொடுத்துச்சு. ஸோ இளம் நடிகர்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு முப்பது வயசு ஆயிடுச்சு. இப்போதான் அவருக்கான ஒரு நல்ல ஹிட் அப்படின்ற ஒரு படங்கள் வந்து கிடைச்சது. ஸோ இப்போதே வந்து பல கோடிகளில் வந்து சம்பளம் கேட்கிறாராம். பிரபல பூ நடிகையுடைய கணவர் ஸோ காமெடி பட இயக்குனர் தனது படத்துல வந்து நடிக்க இளம் நடிகரை வந்து கூப்பிட்டப்போ ஆறு கோடி ரூபாய் கொடுங்க வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அடுத்து ரெண்டு எழுத்து அப்புறம் வந்து இன்னொரு காமெடி நடிகரை வந்து உருவாக்கிய பிரபல இயக்குனரும் சிம்புதேவன், ஸோ அவரும் வந்து தயாரிப்பாளரும் சேர்ந்து இவருடைய பேனர்ல ஒரு படம் நடிக்க கூப்பிட்டப்போ அஞ்சு கோடி ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு முக்கிய படங்களும் நடிச்சதுக்கான வாய்ப்பு வந்து இவர் இழந்துட்டாரு. ஸோ அஞ்சு கோடி ஆறு கோடின்னு கூப்பிட்டா தேவையில்ல கிளம்புப்பா, நீ உன்னைய கூப்பிடுறதே வந்து ஐம்பது லட்ச ரூபா ஒரு கோடி ரூபாய்க்குள்ள வந்து முடிக்கிறதுக்கு சின்ன பட்ஜெட்டுக்காக தான் வந்து உன்னையவே கூப்பிடுறோம், உனக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து நடிக்க வைக்கிறதுக்கு நான் இன்னொரு பெரிய நடிகரை எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நிலையில தான் ரீசெண்டாக நடிச்சிட்டு இருக்க ஒரு படத்தில் ஓடிடியில் செம்ம கவர்ச்சி. ஸோ இவங்க இந்த நடிகை வந்து பயங்கர ஆல்மோஸ்ட் வந்து ஆடையே இல்லாத அளவுக்கு நடிக்கக்கூடிய அளவுக்கு கவர்ச்சி, ஆடையே இல்லாமல் பெட்டில் வச்சு செய்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து ஹிந்தியில் நடித்த இந்த நடிகையோட வந்து தமிழில் ஒரு படம் வந்து இவருக்கு கமிட் ஆயிருக்கு. ஸோ அடிச்சது பர் லக் இவனுக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பேசினாலும் இவர் இந்த சான்ஸை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இளம் நடிகர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் கூட வந்து ஓவரா கெமிஸ்ட்ரி வந்து ஒர்க் அவுட் ஆன நிலையில கேரவன்லேயே குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. ஸோ வெளியிடங்களுக்கு போனால் விஷயம் லீக் ஆயிரும் அப்படின்றதால சமீபத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவர் புது மனைவிக்கு தெரியாத வகையில இந்த நடிகர் வந்து கணக்கச்சிதமாக நடந்துக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்காரு. ஆனால் ஷூட்டிங்ல கேரவன்ல இந்த மாதிரி வச்சு செய்யறது, சத்தம் கேட்கறது எல்லாமே வந்து வெளிநபர்களுக்கு தெரியாம இருக்குமா, இந்த விஷயம் வந்து வெளியே கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஹீரோயினோட உல்லாசமா இருக்காராம் இந்த இளம் நடிகர். அது வேற யாரும் கிடையாது, இந்த அதித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஷி அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கர கவர்ச்சியான ஒரு நடிகை இந்த அதித்தி. ஸோ இவங்களுடைய இந்த தமிழ் படம் வந்து ஸ்டார் அப்படின்ற ஒரு படம். அதில் ஹீரோ வேற யாரும் கிடையாது, பெரும்பாலும் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, அது வந்து கவின். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க.